அகம் பிரம்மாஸ்மிங்கிற உண்மை, ஆனா நான் பிரம்மம் இல்லை, நான் ஆன்மாதான்.
ம். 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 ஏன் சாமி இந்த இந்த இடம் இன்னும் சுத்தமான, இப்போ சரீரம் சுத்தமானா அஹ், ஒளி தேகமாகுது, அது சுத்தமான எப்படி சாமி?
அது எப்படி ஆகும்? அது எப்படி ஆகும்னு?
இப்ப இதுல இருக்கிற அழுக்க நீக்கினா அது ஆ.
ஆஹா, எல்லா பொருளும் ஒளி ஒளி வெப்பம் அப்படிங்கிற மூணுல இருந்து உற்பத்தியானதுதான்.
ஆமா சாமி.
அழுக்கும் கூட,
ஆ. அழுக்கும் கூட.
அழுக்கு, ஆமா அழுக்கு கூட, அழுக்குக்குள்ளேயும் ஒளி இருக்கு, சத்தம் இருக்கு, சூடு இருக்கு, மூணுமே இருக்கு.
ஆ.
அப்ப அந்த அதுவும் ஒளி நிலையை அடையும்.
ஓகே. ஆ ஆ.
ஒளி சுத்தம் பண்ணணுங்கிறதுல இல்ல.
ம்.
சரி, நீ பேக் டு your point வாங்க.
ம். அதான் சாமி, இப்ப நான் எப்படி சொ- யோசிக்கிறேன்னா, விட்டுட்டேன் பாயிண்ட.
இந்த உடம்பு சுத்தம் பண்ணா ஒளியாகுது
இப்போ உடம்பு வந்து ஒ- ஒளியாகுது அப்படின்றோம். ஆஹ் நீங்க ஒரு இடம் சொன்னீங்க, அதுக்கு விட்டுட்டேன் நான். இப்போ
இல்ல, இன்னும் சுத்தமா அத்வைதம் எங்கேயோ சுத்தமா அப்படின்னு வந்தீங்களே.
அதான் சாமி, அத்வைதம்ன்றது ஒரு பொருளா தானே சாமி ஆகுது. நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு பொருள் அப்படின்னும் போது ஆஹ் ஆன்மா வந்து இன்னும் சுத்தமானா, இப்போ நாம இறைவன் ஆக முடியாது, ஆன்மா வந்து இறைவன் ஆக முடியாதுன்றீங்கல்ல.
முடியாது முடியாது.
ஆ ஆ அந்த இடத்துல ஆன்மாவும் திடீர்னு சுத்த சுத்தமா ஆச்சுன்னா, அதுவும் அந்த பரம்பொருளோட ஐக்கியமாகுதுன்னா, இதுவும் சுத்தமானதானே, அதுவும் சுத்தமான பொருளோட போய் இணையும். அப்ப இதுவும் சுத்தமாகறதுக்கு ஒரு ஒரு இடம் இல்லாமையா இருக்கும். ஒரு பொருள்ல இருந்து தான் சாமி அடுத்தடுத்த நிலைக்கு அசுத்தம்ன்ற மாயை சேரும் போது ஒரு ஒரு படியா இறங்கி வருது. திரும்பி ஒரு ஒரு படியா இதை சுத்தப்படுத்தப்படுத்த அடுத்த மேல்நிலையில இருந்து சுத்தமான பொருளோட இந்த பொருள் ஏன் இணையாது, ரெண்டா பிரிஞ்சு நிக்கும். துவைத தத்துவத்துக்கு எப்படி கணக்கு சொல்றீங்க நீங்க? எதை வச்சு யோசிக்கிறீங்க?
அங்கதான் பிரச்சனை, அங்கதான் பிரச்சனையே.
ம்.
அத்வைதம் எங்க நின்று சர்வம் பிரம்மமயம்ங்கிறது இல்லையா? இதுல ஒரு பொருள் வந்து சுத்தமாயிட்டே போக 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 அது பிரம்மமாயிடுதுங்கிறீங்க இல்லையா?
ஆமா சாமி. ஆமா.
ஆனா உலக படைப்பே வந்து இறைவன் ஏன் உருவாக்குனார்னா ஆன்மாக்கள் தன்னுடைய கர்ம வினையை செஞ்சு தீக்கிறதுக்கு தான்.
ஆ, அப்படி உள்ள ம். ம்.
போக வாசி தீர்த்துட்டு வா.
ம்.
இதனால இந்த இடம் விளங்குற மாதிரி இருக்குதா?
ம். ம். ஓகே.
முதல்ல இறைவன், பிறகு ஆன்மா, பிறகு மூணாவது தான் உலகம்.
ம். புரியுது புரியுது.
உலகம் இல்லாம ஆன்மாவும் இருக்கும், இறைவனும் இருக்கும்.
ம்.
ஆனா ஆன்மாவும் உலகமும் வந்து ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சதுன்னு இல்லை, அப்பாற்பட்ட பொருள் ஆன்மா.
ம்.
இறைவன் வந்து படைப்புல தாண்டினவன்.
ம்.
படைப்புகள் இருந்தா தான் இறைவன் இருப்பாங்கிற அர்த்தம் இல்லை. தெய்வங்கள் வேற, பரம்பொருள் வேற.
ம். ம்.
அதான் வந்து படைக்கப்பட்ட தெய்வங்கள், படைப்புக்கு காரணமான பரம்பொருள் ரெண்டும் வேற வேற.
ம். ம். ம்.
இந்த பதினெட்டாம் படி இல்லைன்னா கருப்புசாமி இல்லை.
Okay okay.
இது வந்து அந்த தெய்வம் மோசங்கிறதுக்கு இல்ல, டிபெண்டன்ஸ்.
புரியுது புரியுது சாமி. ஓகே. ம்.
ஓ, இத இது இருந்தா தான் அது இருக்கும், உலகம் இருந்தா தான், உலகத்துல ஏதோ ஒரு பொருள் இருந்தா தான் இந்த தெய்வம் இருக்கும்.
ம்.
அப்படி இல்லை, பரம்பொருள் உலகமே இல்லாட்டாலும் இருக்கும்.
ம்.
ஏன்னா அதுதான் சோர்ஸ் ஆஃப் கிரியேஷன்.
ம். ம்.
இப்படி இறைவன், ஆன்மா, இதுகளுக்காக படைக்கப்பட்டது உலகம்.
ம். ம்.
ஆன்மாக்கள் வந்துதான் இந்த உலகத்துல ஏதாவது ஒரு கர்ம காரியங்களை செய்யும்.
ஓகே. செஞ்சு ஆ.
ஆன்மா வரணும், ஏதாவது ஒரு உடம்புக்குள்ள சிக்கி ஏதாவது ஒரு கர்ம காரியங்கள் செய்யும்.
ம். ம். செய்யணும். ஓகே.
உடம்புனா இந்த பரு உடம்பு மட்டும் கிடையாது, காத்து, நுண்ணுடம்பு, ஆட்டம்னு கூட வச்சுக்கோங்க.
ம். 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 ஓகே. ஆ ஓகே. ம்.
ஒரு அணுவுக்குள்ள புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் இந்த மூணு இயங்கணும்னா ஒரு சக்தி அதை சுழல வைக்கணும்.
ம். ஓகே. ஓகே சாமி.
உங்க அறிவு கட்டுற மாதிரி அந்த ஆன்மா தான் அதை உள்ளுக்குள்ள சுழல வைக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. அணு கண்ணுக்கு தெரியாது, ஆனா அது ஒரு உடம்பு தான்.
ஓகே. ம். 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 ம்.
பல அணுக்கள் சேர்ந்தா ஒரு செல்லு, பல கோடி செல்கள் சேர்ந்தா ஒரு உடம்பு, நம்ம உடம்பு.
ம். சரி. Okay okay. ம். ஒரு உடம்பு. ம். ம்.
இப்படி நம்ம உடம்பு வந்து நுணுங்கிட்டே போகுது.
ம்.
ஆனா சின்னதா இருந்தாலும் ஒரு சக்தி வந்துதான் அந்த அணுவை இயக்க வைக்க முடியும்.
ம். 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 இயக்கணும். ம்.
இந்த மாதிரி புரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஓகே.
சரி, இப்ப ஆன்மா வந்துதான் இந்த உலகத்தை இயக்கணும்.
ஓகே.
அது வந்துதான் கர்ம காரியங்களை செய்ய முடியும்.
ஓகே சார்.
ஆன்மானா ஆன்மான்னு கூட வச்சுக்கோங்க, இல்ல திருவருளுடைய சக்தி, இறைவனுடைய ஏதோ ஒரு சக்தி வந்துதான் செயல்படுத்தணும்.
ம். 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 ம்.
இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே நடக்காது. அதனாலதான் அவனின்றி அணுவும் அசையாது.
ம். ஆ ஓகே. ம்.
இறைவன் தான் அதை படைக்கிறான், இறைவன் தான் அதை மாத்துறான்.
ம். ம்.
படைப்பு நடத்துறது அதுதான்.
ம்.
வாழ்க்கை வாழ்க்கைக்கு ஆதாரம் அதுதான். ஒரு கட்டத்துல அந்த உலகத்தை ஒடுக்கி ஒரு இடத்துல நிறுத்தி காணாம போக வைக்கிறது அவன் தான், பிளாக் ஹோல் மாதிரி.
ம். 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 ம்.
மறுபடியும் தோன்ற வைக்கிறது அதுதான்.
ம்.
உலகத்தை உற்பத்தி பண்றது, உலகத்தை நடத்துறது, மறுபடியும் அதை ஒடுக்கிடுறது, மூணுக்கும் ஒரு காரண பொருள் இருக்கு.
ம். ம். ம்.
ஒடுங்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அது இருக்கு.
கண்டிப்பா. ஆ.
உலகம் நடக்கிறது நமக்கு தெரியும், உலகம் நடக்கிறது நமக்கு தெரியும், இருக்குது, எல்லாம் அசைது நடக்குது.
ஒடுங்கிறதுன்னா ம். ஓகே சாமி. ஆ அது தெரியும். ஆ. ம்.
தோற்றமும் முடிவும் தெரியாது.
ம். ஆமா. ம்.
தோற்றத்துக்கு முன்னாடி தெரியாது.
ம். சரி, கண்டிப்பா.
ஆமா, இது ஏன் தோற்றத்துக்கு முன்னாடி நமக்கு தெரியல, தோற்றம் தெரியல அப்படின்னா, தோற்றம் உலக தோற்றம் எப்படின்னு தெரியணும்னா ஆன்மா வந்து புலன்கள் தொடர்புக்கு அப்பால போகணும்.
ம். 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 பார்க்கணும். ம்.
நம்ம ஆன்மா இவ்வளவு வரைக்கும் இருக்கிற அறிவு வந்து புலன்கள் வழியா சிந்திக்கிற அறிவு தான்.
ம்.
இதுதான் சிற்றறிவுன்னு பேரு.
ம்.
புலன்கள் இல்லைன்னா ஆன்மா எதையுமே தெரிஞ்சுக்காது.
ம்.
அப்படிங்கிற நிலையில இருக்கும்போது தோற்றம் தெரியாது, ஒடுக்கமும் தெரியாது.
ம். ம். ம்.
ஒடுக்கத்தின் போதும் புலன்கள் வேணும்னா பருப்பொருள் வேணும், மெட்டீரியல் இல்ல.
ம்.
அது ஒரு பத்து செல்லாவது சேர்ந்தா தானே ஒரு புலன் உருவாகும்.
ஆமா. ஓகே. ம். ஒரு ஆ ஒரு ஒரு ம். ம்.
ஒரு ரோமமே உருவாகிற செல்லு வேணும்ல.
கண்டிப்பா. ம்.
அப்ப இந்த புலன் இல்லாதனால ஆன்மா அப்பவும் இருக்கும், ஆனா இருள் சூழ்ந்த அஞ்ஞான நிலையில இருக்கும்.
ம். ம்.
இப்ப எப்படி சர்வம் பிரம்மமயம்னு சொல்ல முடியும்? எல்லாம் ஒடுங்கிருச்சு, ஆன்மா அங்கேதான் இருக்கு.
ம். ம்.
இருள்ல எங்க இருக்குன்னு தெரியாம கிடக்கு.
ஓகே.
மறுபடியும் இயக்கத்துக்கு வரும்.
ம்.
இப்ப ஆன்மா இருக்கு, ஆனா உலகத்தை காணாமே ஒடுக்கத்துல.
ம்.